அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி பார்க்கும் பொழுது ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் வருகிறதுங்க. இந்த பௌர்ணமி இன்னும் விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். அது ஏன் அப்படிங்கிறத பற்றியும், இந்த பௌர்ணமி தேதியுடைய நேரம், கிழமை, இதனுடைய முக்கியத்துவம் என்ன, வழிபாட்டு முறை என்ன, இப்படி அனைத்து தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமியும் வெவ்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முழுமையான மங்களகரமான நாளாக கருதப்படுவது தான் இந்த பௌர்ணமி திதி அப்படின்னு சொல்வதுண்டு. அதாவது ஆனி மாத பௌர்ணமியில் நீர்நிலைகளில் நீராடி சிவசக்தியை வழிபடுவது, அம்பாளுக்கு பௌர்ணமி பூஜை செய்யறது உள்ளிட்டவை வழக்கத்தில் இருக்கு. தச்சாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தேவர்களினுடைய இரவு காலத்தில் துவக்கமான ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பல சிறப்புகளை உள்ளடக்கியிருக்கு. 2025 ஆடி மாத பௌர்ணமிக்கு கூடுதலாக இன்னும் சில சிறப்புகளும் ஆடி பௌர்ணமி விசேஷமான நாளாகவும் இருக்குங்க. ஆடி மாத பௌர்ணமி எப்போ வருது, இந்த நாளினுடைய சிறப்பு அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, ஆகஸ்ட் பௌர்ணமி தேதி மற்றும் நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய ஆடி பௌர்ணமி ஆகஸ்ட் 8ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. ஆடி மாதம் 2025 பௌர்ணமி தேதி நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆகஸ்ட் 8 வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2:51 முதல் ஆகஸ்ட் 9 2025 சனிக்கிழமை பிற்பகல் 2:26 வரைக்கும் இருக்குங்க. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். சூரியன் கடக ராசியில், சந்திரன் மகர ராசியிலையும் சஞ்சரிக்கக்கூடிய நாளில் ஆடி மாத பௌர்ணமி தோன்றும். அந்த வகையில் ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆடி பௌர்ணமி அப்படின்னும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தில் ஏற்படுது. உத்திராடம் அப்படிங்கிறது சூரியனினுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி வர்றதுனால ஆடி மாத பௌர்ணமி நாளில் மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது மிக மிக உகந்ததாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி விரதம் மற்றும் ஆடி பௌர்ணமி அப்படின்றதற்கு தோன்றிய ஒரு கதையும் சொல்வதுண்டு. அதாவது ஆடி வெள்ளி அன்று பௌர்ணமி வர்றதுனால பௌர்ணமி சார்ந்து வழிபாடுகள், பூஜைகள் ஆகியவை வெள்ளிக்கிழமை அன்றே ஆலயங்களில் நடைபெறும். ஆவணி மாத பௌர்ணமிக்கு முந்தைய வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்றுதான் வரலட்சுமி நோன்பு கொண்டாடப்படுது. அந்த வகையில் 2025 வரலட்சுமி விரதம் ஆடி மாதத்திலேயே வருது. ஆடி வெள்ளிக்கிழமை அன்று முழு நிலவு தோன்றும் பௌர்ணமி நாளில் இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் திருவோண நட்சத்திரத்தில் வருவது மிக மிக விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். ஆடி பௌர்ணமி வெள்ளிக்கிழமை நண்பகலுக்கு மேலே பிறக்கிறது அப்படிங்கிறதுனால காலையில் வரலட்சுமி விரதம் செய்கிறவங்க காலையிலேயே நோன்பை முடித்து கொண்டு மாலை அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில் அப்படி இல்லைன்னா சிவாலயங்களுக்கு சென்று அபிஷேகமோ அல்லது அர்ச்சனையோ செய்து விடலாம். வரலட்சுமி விரதம் நிறைந்த பௌர்ணமி நாள் மற்றும் ஆடி வெள்ளி ஆகிய அனைத்தும் ஒன்றாக வர்றதுனால இந்த நாளில் வரலட்சுமி விரதம் இருக்காதவர்கள் அல்லது பழக்கம் இல்லாதவர்கள் கூட பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு வெற்றிலை பாக்கு தாம்பூலம் வைத்து கொடுக்கலாம். சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் உள்ளிட்ட உணவுகளை அன்னதானமாகவும் வழங்கலாம். இப்படி செய்கிறதன் மூலமாக நமக்கு அதீத நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமி மற்றும் அமாவாசை திதிகள் மிகவும் சக்தி வாய்ந்த நாட்களாகவும் பார்க்கப்படுது. இந்த நாட்களில் தெய்வீக சக்தி அதிகரித்து காணப்படுமா. பிரபஞ்ச ஆற்றல் அதிகரித்திருக்கக்கூடிய இந்த நாட்களில் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து விதமான நலன்கள் கிடைப்பதுடன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். பௌர்ணமியில் வழிபட்டோம் அப்படின்னா இறையருள் முழுமையாக கிடைக்கும். பாவங்கள் நீங்கி புண்ணியம் அதிகரிக்கும். மனம் தெளிவடையும். குல தெய்வத்தின் அருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் பரிபூரணமாக முழுமையாக கிடைத்து அதனால் வாழ்க்கையில் வெற்றிகள் குவியும். உயர்ந்த நிலையை நம்மளால் அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரியதாகும். சந்திரனின் முழு ஆற்றலும் பிரபஞ்சத்தின் நேர்மறை சக்திகளும் பூமியில பரவி இருக்கக்கூடிய நாள். இந்த நாளில் செய்யப்படக்கூடிய பூஜைகள், வழிபாடுகள், மந்திர ஜபம் ஆகியவை 10 மடங்கு அதிக பலனை தரும். பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது அம்பிகை, சிவன், குலதெய்வம், முருகன் வழிபாட்டிற்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பௌர்ணமி நாளில் சத்யநாராயண பூஜை செய்யறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறி செல்வ வளம் பெருகும். ஒவ்வொரு மாத பௌர்ணமி வழிபாடும் சிவன் மற்றும் முருகப்பெருமானுடன் தொடர்புடைய நாளாகவே கருதப்படுது. இந்த நாளில் முறையாக நாம் வழிபட்டோன்னா எந்த தெய்வத்திடம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு நட்சத்திரம் அல்லது அந்த தமிழ் மாதத்துடனேயே சேர்த்து சிறப்பித்து சொல்லப்படும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடி மாத பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய பௌர்ணமிகளை கொஞ்சம் சிறப்புக்குரியதாக பார்க்கப்படுது. ஏன்னா வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய ஒரு அழகான அம்சமான ஒரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி தினத்தன்று நாம் முருகப்பெருமானை வழிபடுவது, சிவபெருமானை வழிபடுவது, அம்மன் வழிபாட்டை மேற்கொள்வது, இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது, குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது சால சிறந்தது. அதே மாதிரி ஆடி மாத பௌர்ணமியில் விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயம் திருமண பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வீட்டில் அதிர்ஷ்டமும் செல்வமும் பெருகும், தடைபட்ட காரியங்கள் நிறைவேறும், துன்பங்கள் அனைத்துமே விலகும். இந்த ஆண்டு வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தன்று நாம் எவ்வாறு விரத வழிபாடுகளை செய்யறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் நாம் துர்க்கை அம்மனை சிவப்பு நிற வஸ்திரம் மற்றும் செவ்வருளை சாற்றி வழிபடுவது மிகவும் விசேஷங்க. அது மட்டும் இல்லாமல் கிரக தோஷங்கள் இருக்கிறவங்க, நாக தோஷங்கள் இருக்கிறவங்க, நீங்கள் இந்த மாதிரியான தோஷங்களால் இருக்கிறவங்க இந்த ஆடி வெள்ளி அன்று துர்க்கை அம்மனை வழிபட்டால் சகல செல்வ வளங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் அம்மனுக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாட்களில் வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரிய ஒரு வழிபாட்டு நாளாக கருதப்படுறதுனால திருமண தடை இருக்கிறவங்க இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா விரும்பிய வரன் அமையும் அப்படின்னும் சொல்லலாம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் சந்தனம் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் சகல துன்பங்களில் இருந்தும் நாம் விடுபடலாம். பௌர்ணமியில் சிவாலயங்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா ஆயுள் விருத்தி உண்டாகும். முருகப்பெருமான் குடிகொண்டு இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டால் அனைத்து துன்பங்களும் விலகி தன தானிய செல்வ வளம் உண்டாகும். சிவபெருமானின் 1000 ஞாமங்களை கூறி வில்வத்தால அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா அனைத்து பாவங்களும் அகலும். மனப்பேறு, மகப்பேறு, வாக்கு, கல்வி, செல்வம் யாவும் கிடைக்கப்பெறும். பௌர்ணமி நாளில் பெண்கள் வீட்டில் விளக்கு ஏற்ற குங்குமம் அல்லது மஞ்சள் கொண்டு தெய்வ மந்திரங்களை 108 முறை சொல்லி அர்ச்சித்து வழிபாடு செய்வதன் மூலமாக மாங்கல்ய வளம் கிட்டும். அது மட்டும் இல்லாமல் நீடித்த ஆயுளும் கிடைக்கப்பெறுவீங்க.
மரண பயம் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும், தன லாபம் பெருகும், குழந்தைகள் கல்வியில வளர்ச்சி அடைவாங்க. பௌர்ணமியில கிரிவலம் வருவது, விரதம் மேற்கொள்வது, மலை கோவில்களில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுவது போன்ற செயல்கள் மனதை தூய்மைப்படுத்துவதுடன் நினைத்த காரியங்களை நிறைவேற்றி தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பௌர்ணமியில சந்திர பகவானின் அருளை பெற பச்சரிசி, தயிர் சாதம் போன்றவற்றை தானமாக கொடுப்பது மேலும் சிறப்புக்குரியதாகவே பார்க்கப்படுகிறது. இவ்வாறாக இந்த பௌர்ணமி திதி அன்று நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு விரதங்கள், வழிபாடுகள், கிரிவலம் அப்படின்றது அதீத நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தற்போது நிகழவிருக்கும் ஆடி மாத பௌர்ணமி தினம் வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வர்றதுனால அன்றைய தினம் கிரிவலம் மேற்கொள்பவர்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம்.